நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஜூலை மாதம் திங்கட்கிழமை 22/7/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:01. கரணன் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று மாலை 3:11 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:07 வரை உத்ராடம், பின்பு திருவோணம். நாமயோகம் இன்று இரவு 8:43 வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் இன்று அதிகாலை 4:01 வரை பாலவம், பின்பு மாலை 3:11 வரை கௌலவம், பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 2:07 வரை மிருகசிரீசம், பின்பு திருவாதிரை. இன்றைய பண்டிகைகள்: திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் தீர்த்தவாரி இரவு சப்தாவரணம், சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தோளுக்கினியாலில் பவனி வரும் காட்சி. இன்று பெருமாளை வழிபட மேன்மை உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று திருவோண விரதம். இன்றைய நாளின் சிறப்புகள்: கிணறு வெட்டுவதற்கு ஏற்ற நாள், விதை விதைப்பதற்கு உகந்த நாள், வழக்குகளை ஆரம்பிப்பதற்கு நல்ல நாள், புதிய ஆடைகளை அணிவதற்கு சிறந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிறைய பெற்றவர்களாக இருப்பார்கள். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான்கள். அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்வார்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை வளம் கொண்டவர்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். நீங்கள் மிகவும் கவலை அடைந்திருப்பது போல் கனவு கண்டால் திட்டமிட்டிருக்கும் காரியம் ஒன்றை செய்ய விடாமல் மற்ற வேலைகள் தடுக்கின்றன என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கலைப்பொருட்களால் சில விரயங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்லவும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாகும். அரசாங்கத்தால் அனுகூலம் ஏற்படும்.
பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த அலைச்சல்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் விரயம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சமூக பணியில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு எண்ணியதை செய்து முடிப்பீர்கள். கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். சமூக பணிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். வாக்குறுதி அளிப்பதில் கவனத்துடன் செயல்படவும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். மிருகசிரச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த தேடல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். உயரதிகாரிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வெளியூர் பயணங்களில் தாமதம் நிறைந்திருக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தாரின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்ளவும். நெருக்கமானவர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். மிருகசிரச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் அமையும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு மறையும். வெளிவட்டாரத்தில் புகழ் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு திடீர் பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபார பணிகளில் பொறுப்புடன் செயல்படவும். பணிபுரியும் இடத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் வீண் விரயங்கள் ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். நண்பர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் விரயம் ஏற்படும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான எண்ணங்கள் உண்டாகும். நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். மனதில் சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். குடும்ப பிரச்சனைகள் அகலும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நிதானம் வேண்டும். வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பொது வாழ்வில் செல்வாக்கு அதிகரிக்கும். உயரதிகாரிகளின் சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வியாபார கூட்டாளிகளிடம் அனுசரித்து செல்லவும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் படபடப்பு இன்றி செயல்படவும். நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். பொருளாதாரம் நெருக்கடிகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை ஏற்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இறை வழிபாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும். கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பழகும் விதத்தில் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உயரதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் விவேகம் வேண்டும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். சிந்தித்து செயல்படுவதன் மூலம் தேவையற்ற பகைமையை தவிர்க்கலாம். உடனிருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வீண் விவாதங்களை தவிர்ப்பது மன அமைதியை ஏற்படுத்தும். உத்தியோக பணிமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். கலை சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல்களுக்கு ஏற்ப அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிலும் துடிப்புடன் செயல்படுவீர்கள். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்க பெறுவீர்கள். பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். தனவரவுகள் திருப்தி தரும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.